கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டிகள் கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் தேசிய அளவிலான கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. சின்ஜிரு கோஜிரியோ கராத்தே அசோசியேஷன் சார்பில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டியானது ஒய்ஜிஏஎம் சேலஞ்ச் டிராபி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து எனும் தலைப்பில் நடைபெற்றது. இந்த போட்டியினை கோவை மாநகராட்சியின் மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ரென்சி ரங்கநாதன் செய்து தலைமை தாங்கினார். மேலும் இதில் சிறப்பு விருந்தினராக கிராண்ட் மாஸ்டர் மலேசியா ஆனந்தன், நடிகர் உன்னிகிருஷ்ணன், மாஸ்டர் ராஜா, சிகான் சமேசா, கராத்தே மாஸ்டர் நரேஷ் கிருஷ்ணா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இந்த போட்டிகளில் கலந்து கொள்ள தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஐந்து வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயது வரை உள்ள வீரர்களுக்கு கட்டா குமித்தே, வெப்பன் கட்டா, டீம் கட்டா உள்ளிட்ட பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. தொடர்ந்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கோப்பைகள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இப்போட்டிகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கராத்தே பயிற்சியாளர் ரென்சி ரங்கநாதன் கூறியதாவது: கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக சரவணம்பட்டி பகுதியில் கராத்தே பயிற்சிகளை அனைவருக்கும் கற்றுத்தருவதாகவும் இரண்டாவது முறையாக தேசிய அளவில் இப்போட்டிகளை நடத்தி வருவதாகவும் தெரிவித்தார். இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசுகளும் மலேசியாவில் மே மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை நடைபெறும் போட்டிகளில் கலந்து கொள்ள மாணவர்களை அழைத்துச் செல்ல உள்ளதாகவும் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என் பேர் ரங்கநாதன். நான் கராத்தே மாஸ்டர். கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக வந்து இந்த சரவணம்பட்டி பகுதியில் வந்து கராத்தே அஹ், பயிற்சி கொ- சொல்லிக் கொடுத்துட்ருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது முறையாக இந்த நேஷ்னல் லெவல் கராத்தே போட்டிகளை வந்து S N S academy finger print schools கேம்பஸில் வந்து ஆடிட்டோரியத்தில் வந்து நாங்கள் நடத்துகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறுநூறு மேற்பட்ட குழந்தைகள் வந்து பங்கேற்றிருக்காங்க. ரெண்டு பிரிவுகளாக பங்கேற்றிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கட்டா அண்ட் குமித்தே ஆஹ், மற்றும் வெப்பன் கட்டா போன்ற பிரிவுகளில் பயிர் ப பங்கேற்கிறார்கள். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து அஹ், பேர் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த போட்டிகள் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் லெவலில் நடத்துங்க. எங்களோட க- மகாகுரு அஹ், கே அனந்தன் மாஸ்டர் அவர்களோட தலைமையில் இந்த போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
வேறு என்ன சார்?
சார், இந்த போட்டி எத்தனை நாள் நடக்குது? இதுல ஜெயிக்கிறவங்களுக்கு அடுத்த கட்டமா என்ன மாதிரியான இது?
இது வந்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த போட்டி வந்து ஒரு நாள் போட்டியாக நடக்குதுங்க. இதில் ஜெயிக்கிறவங்களுக்கு வந்து first, second, third and fourth நான்கு ப்ரைஸ் கொடுக்குறோம். இந்த போட்டிகளில் வந்து அடுத்து வந்து மலேசியாவுக்கு வந்து நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக இந்த போட்டிகளை நடத்தி கொண்டிருக்கோம். மே மாதம் வந்து அந்த போட்டி வந்து நைன்த்துலேருந்து லெவன்த்து மூணு நாள் வந்து இந்த போட்டி வந்து மலேசியாவில் அனந்தன் மாஸ்டர்கள் தலைமையில் வந்து நடக்குது. அந்த போட்டிகளுக்கு நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறோங்க.